Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியோட கேப்டன்சி வந்து ரிங்கு சிங்க்கு வர மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அடுத்த ஆண்டு ஐபிஎல் நடைபெற உள்ள ரிங்கு சிங் வந்து கொல்கத்தா அணிக்காக தான் விளையாடவிருக்கிறாரு. அவரை கொல்கத்தா அணி 13 கோடிகள் கொடுத்து தக்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் தான் இந்த முறை கேப்டன் பதவி கொடுத்து அதுலேயும் அவர் சிறப்பாக செயல்பட அணி விரும்புவதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவல் ஒரு பக்கம் வைரலாயிட்டு இருக்கிறப்போ, கேப்டன் பதவிக்கு நான் சரியானவன் தான் அப்படிங்கிற வகையில் சையது முஷ்டாக் அலி டிராஃபி கிரிக்கெட் தொடரில் சரியான ஃபார்மில் விளையாடிட்டு இருக்காரு. உத்தரப்பிரதேச அணிக்காக விளையாடி அவர் டெல்லி அணிக்கு எதிராக நடைபெற்ற போட்டியில் 38 பாலில் 70 ரன்கள் எடுத்திருக்காரு. அந்த போட்டியில் தொடர்ந்து அதற்கு அடுத்த போட்டியில் அவர் ஹிமாச்சல பிரதேசத்துக்கு எதிராக 24 பாலில் 45 ரன்கள் எடுத்திருக்காரு. ஹரியானாவுக்கு எதிரான மூன்றாவது போட்டியில் 32 பாலில் 30 ரன்கள் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் நடைபெற்ற அருணாச்சல பிரதேசத்துக்கு எதிரான போட்டியில் 9 பாலில் 26 ரன்கள் எடுத்திருக்காரு. ஃபினிஷராக ரிங்கு சிங் அணிக்கு சிறப்பான பங்களிப்பை கொடுத்துட்டு வர்றதால பேட்டிங் தரமும் உயர்ந்துட்டு வருது. அதனால் போட்டிகளை தொடர்ந்து விளையாடிட்டு இருக்கோம். சாம்பியன்ஸ் டிராஃபி மற்றும் ஐபிஎல் 2025இல் எந்த மாதிரியான விளையாட போகிறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. இவர் இப்போ செம்ம ஃபார்மில் இருக்கிறதுனால கொல்கத்தா அணியோட கேப்டனாக விளையாட தகுதியான நபர் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. தொடர்ந்து இது மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.